நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஆலங்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் மற்றும் போலீசார் அணிவகுப்பு. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஆலங்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் தென்காசி மாவட்ட போலீசார் பங்கேற்ற அணிவகுப்பு இன்று 6ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி தேர்தல் அமைதியாக நடக்கவும், வாக்காளர்கள் எந்தவித அச்சம் மற்றும் மிரட்டலுக்கு ஆளாகாமல் சுதந்திரமாக வாக்களிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆலங்குளம் சுற்றியுள்ள கிராமங்களில் மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் மற்றும் ஆலங்குளம் போலீசார், தென்காசி மாவட்ட ஆயுதப்படை போலீசார் பங்கேற்ற அணிவகுப்பு நடைபெற்றது. ஆலங்குளம், நெட்டூர், சுப்பையாபுரம், அருணாசலபுரம், மருதம்புத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் போலீசார் அணிவகுத்து சென்றனர். இதில் தென்காசி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ரமேஷ், துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், ஆலங்குளம் ஆய்வாளர் மாதவன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், 100க்கும் மேற்பட்ட போலீசார் பங்கேற்றனர்.